கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தின் குணமாக்கும் வல்லமை. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். யாத்திராகமம் பனிரெண்டு பதிமூன்று. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டு. கீலேயாத்தின் பிசின் தைலம் கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினால் நமக்கு சுகம் உண்டு. பாவ மன்னிப்பும் வியாதி குணமாகுதலும் ஒருங்கிணைந்தே செல்கின்றன. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி. சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று. கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் நம் பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரிக்க கூடுமானால் அது நம் சரீரத்தை சுகமாக்கவும் வல்லமை உள்ளதாகவும் இருக்கிறது. உண்மையில் அவரது இரத்தம் அதைவிட அதிகமாகவே செய்ய வல்லமை உள்ளதாய் இருக்கிறது வல்லமையுள்ளது. கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒரு பரிசுத்தவானின் ஜீவியம் கொள்ளை நோய்களுக்கும் வாதைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கப்படும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகள் வாதைக்கு நீங்கலாக காக்கப்பட்டன. அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன், அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். யாத்திராகமம் பனிரெண்டு பதிமூன்று. புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசுவே நமக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் இருக்கிறார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. அருமையான தேவ பிள்ளையே, பாவமே வியாதிக்கு ஒரு முக்கிய காரணமாகும். கர்த்தராகிய இயேசு ஒருவரது வியாதியை குணமாக்கும் முன்பாக அந்நபரின் பாவத்தை மன்னித்ததாக நாம் வேதாகமத்தில் பல இடங்களில் வாசிக்கிறோம். பாவமானது ஒருவனது ஜீவியத்தில் பிசாசானவன் நுழைவதற்கு இடம் உண்டாக்கி பின்னர் வியாதியின் மூலமாக அவனை சிறைப்படுத்தி கொள்கிறது. ஒருவன் கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் தன் பாவங்கள் அனைத்தையும் நீங்க கழுவப்பட்டால் அதற்கு பின் பிசாசானவன் பிசாசானவனால் அவனில் கிரியை செய்ய முடியாது. அவனது சரீரத்தில் வியாதியை கொண்டு வரவும் பிசாசானவனால் கூடாது. ஆமேன்.